இன்றும் நாளையும் தொடர்ச்சி. வேலைக்காரி முருகம்மாள் அசுர வேகத்தில் வேலையை முடித்து கொண்டாள். அதே வேகத்தில் அவள் கொடுத்த இட்லியை வாழை இலையில் சுருட்டி கொண்டு மாயமாகிவிட்டாள். மித்திரன் வீட்டில் இல்லாமல் லீவு நாள் நத்தை போல ஊர்ந்தது. வாயிற்கதவை தாளிட்டு கொண்டு உணவை தயாரித்துவிட்டு முன்னறையில் வந்தமர்ந்தாள். ஏதாவது வேலை செய்யாவிட்டால் பொழுது போகாமல் இருந்துவிடும் போல தோன்றியது. வீட்டில் இருந்த தனது அலமாரியை திறந்து எல்லா ஜாமான்களையும் ஒழுங்கு செய்ய முற்பட்டாள். மித்திரனின் காரியங்கள் எப்போதுமே கச்சிதமாக இருக்கும். அவனது சட்டைகள் வேட்டிகள் எல்லாம் மடிப்பு களையாது அழகாக அலமாரி தட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அடுத்த நாள் உடுத்தப் போவதை ஹேங்கரில் மாட்டி தயாராக வைத்திருப்பான். அவளது அலமாரியை திறந்தாலோ சேலை கிடைத்தால் ரவிக்கு கிடைக்காது, ரவிக்கு கிடைத்தால் சேலை கிடைக்காது. ஒரே குழப்பம். அவசரமாக கிளம்பும்போது பர்ஸை எடுக்க அலமாரியை திறந்தால் அதற்குள் திணிக்கப்பட்டிருக்கும் அத்தனையும் தொப்பென்று கீழே கொட்டி தொலைக்கும். ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் எடுத்து ஒழுங்கா அடுக்கி வைக்கிறது தானே மித்திரன் சொல்லிக்கொண்டே கீழே விழுந்தவர்களை பொறுக்கி எடுத்து உதவும் போது அவளுக்கு எரிச்சலாகத்தான் இருக்கும். தனது குற்றத்தை அவன் சுட்டி காட்டுவது போல சினுங்கிக் கொள்வாள். தட்டுகளில் தாறுமாறாக கிடந்த சேலைகளை அடுக்கிவிட்டு வேண்டாத காகித பைகள், பிளாஸ்டிக் தாள்கள் எல்லாவற்றையும் குப்பை கூடையில் போட எடுத்த போதுதான் கவனித்தாள். பழைய கைப்பை ஒன்று சுந்தரமூர்த்தி வீட்டிலே தங்கியிருந்த காலத்திலிருந்து பிடியின் தொடை நின்று வைத்து கொண்டு ஆண்டு அனுபவித்து பிடிநைந்து ஓரம் கிழிந்து உடல் அழுக்காகி உருமாறி பிசு பிசுவென்று கையில் ஒட்ட ரெக்ஸின் கரைந்து போன மிக பழைய பை. அதை தூக்கி குப்பை தொட்டியில் எறிய வேண்டும். உள்ளே ஏதாவது கடைவல்கள் இருந்து தொலைக்கப் போகிறது. அருவருப்புடன் திறந்தாள். எப்போதோ போட்டு வைத்த கொண்டை ஊசிகள், அறுந்து போன பாசிமணி மாலை ஒன்று, பழுப்பாகி போன காகிதங்களில் லாண்டரி கணக்கு, களிப்பாக்கு துண்டு ஒன்று, சினிமா பாட்டு புத்தகம், பத்திரிகையிலிருந்து வெட்டி எடுத்த வேலை தேவை விளம்பர துண்டு என்ற பழைய குப்பையை தரையில் வெளுப்போடு கவிழ்த்த போது டொக் என்ற சிறு சப்தத்துடன் மொசைக் தரையில் விழுந்து உருண்டு சற்று தூரம் அப்பால் தனியாக ஓடி நின்ற அந்த பால் பாயிண்ட் பேனாவை கண்டதும் பாம்பை கண்டவள் போல நடுநடுங்கி போனாள். நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. வேண்டாம் என்று ஒதுக்க முயன்றும் அந்த நினைவுகள் நீர்வீழ்ச்சியாக நெஞ்சை அடைக்க கோபத்துடன் பேனாவை எடுத்து பையில் போட்டு தெருவோரத்து குப்பை தொட்டியில் வீசிவிட்டு உள்ளே வந்தாள். பேனாவை குப்பை தொட்டியில் போட்டாகிவிட்டது. ஆனால் அந்த பேனா தந்த பழைய நினைவுகள், ஐயோ, அவளால் மறக்கவே முடியாதா? அட கடவுளே! மெய்ப்பதற முன்னரை சோபாவிலே சாய்ந்து கொண்டு விட்டாள். அத்தியாயம் இரண்டு.
டெலிபோனில் அவள் பேசியதை கேட்டுவிட்டது போல அன்று இரவு தொலைக்காட்சியில் ஆங்கில செய்தி அடங்கிய பின்னர் மழை சோவென்ற கோஷத்துடன் கொட்டத் தொடங்கியது. பரபரப்புடன் ஜன்னல் கதவுகள் அனைத்தையும் அடைத்தாள். படுக்கையில் கும்மென்ற இறுக்கத்தில் மூச்சு முட்டியது அவளுக்கு. லேசாக ஒரு சன்னலை மட்டும் திறந்து வைத்துக் கொண்டாள். தோட்டத்து செடிகள் காய்ந்த குச்சிகளாகி பரிதாபமாக நிற்கும் அளவுக்கு பொசுக்கி தள்ளிய வெயிலுக்கு ஒரு மாறுதலாகத்தான் இருந்தது அந்த மழை. ஆனால் அவளுக்கு ஹோவென்று இறைந்து கொண்டு பொழியும் மழையை கண்டாலே பிடிக்காது. மெல்லிய ஓசையுடன் மலர்களை வாரி வானம் தூவுவது போல நிதானமாக ஜன்னல் கதவுகளை தட்டி கொண்டு சீராக பெய்யும் மழையில்தான் அவளுக்கு இன்பமான தூக்கம் வரும். தெருவை மெல்ல ஜன்னல் இடுக்கு வழியே பார்த்தாள். சில நிமிஷங்களில் முழங்காலை தொட்டுவிடும் போன்ற தண்ணீர் வெள்ளமாக வழிய வெளியே கொட்டு கொட்டென்று பொழிந்த மழை மீது அவளுக்கு வெறுப்பாக இருந்தது. தலையணை மீது சாய்ந்து கொண்டு விடிவிளக்கையும் அணைத்தாள். தொடர்ந்து காதை பிளக்கும் இடியோடு கூடி கோஷமிட்ட மழை தொடர்ந்து வெளியே ஊற்றிக்கொண்டிருந்தது. தனிமையைக் கண்டு அனு சாதாரணமாக அஞ்சியதில்லை. ஆனால் அன்று காலையிலிருந்து தனிமை அவளை பயமுறுத்தி கொண்டிருந்தது. குழந்தை பருவத்தின் நினைவுகள் எல்லாம் பளிச்சென்று ஆழமாக அடிமனதில் அப்பிக்கொண்டு விடும். அவ்வப்பொழுது காலப்போக்கில் ஏதோ ஒரு சமயம் எந்த சம்பவத்தை தொடர்ந்தாவது தண்ணீரில் கிடக்கும் தாமரை கொடியை இழுப்பது போல ஒன்றின் பின் ஒன்றாக இன்ப துன்ப நினைவுகள் எழுந்து அப்பொழுதுதான் நடப்பன போன்ற பிரமிப்பை ஊட்டுவது இயல்பு. அந்த பேனாவை பார்த்த பின்னர் சுந்தரமூர்த்தி வீட்டில் வாழ்ந்த நாளின் நினைவுகள் பல தொடர்ந்து துன்ப உணர்வுகளை தட்டி எழுப்பவே அவள் மனம் நாள் முழுவதும் அமைதியில்லாமல் தவித்தது. இப்போது கொட்டி கொண்டிருக்கும் மழை அந்த பழைய நாட்களை நினைப்பூட்டி அவளது உறக்கத்தை கலைத்து மனதை குடைந்து கொண்டிருந்தது. மித்திரனின் குழந்தைக்கு தாயாக போகும் நினைவில் வருங்காலத்தை பற்றிய கற்பனையில் கரைந்து உறங்க வேண்டியவள் கடந்த காலத்து கசப்பான நினைவுகளில் நீந்திக் கொண்டு நித்திரை இல்லாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுக்கு வயது பத்து. நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவளுக்கு தாய் ஒருத்தியைத்தான் தெரியும். பத்து மாத குழந்தையாக அவள் இருந்தபோது அவளையும் அவள் அம்மா அலமேலுவையும் விட்டுவிட்டு அவர் அப்பா மாயமாக மறைந்து போனார். உயிருடன் இருக்கிறாரோ செத்து போனாரோ என்று தெரியாத நிலை. அம்மா அவர் உயிருடன் இருப்பதாகத்தான் நம்பினாள். அந்த நம்பிக்கையின் பயனாக பூவும் பொட்டுமாக கழுத்தில் புரண்ட அழுக்கு தாலி சரடுமாக அவள் சுமங்கலியாகவே காட்சி தந்து கொண்டிருந்தாள். அலமேலுவுக்கு கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். தட்டு தடுமாறி படிப்பாள். அந்நிலையில் கைக்குழந்தைக்காரிக்கு என்ன வேலை கிடைத்துவிடும்? அலுவலகத்திற்கு வேலைக்கு போகும் இரண்டு பெண்களின் வீட்டில் சமைத்து வைத்துவிட்டு வரும் பாதி நேர சமையற்காரியின் வேலைதான் கிடைத்தது. இரண்டு வீட்டவர்களும் தயவாக தந்த மிஞ்சிய முதல் நாள் சோற்றையும் குழம்பையும் அலமேலு தனது அலுமினிய டிபன் செட்டில் அடைத்து கொண்டு ஓடி வந்து பள்ளிக்கூடத்திலிருந்து பசியோடு வரும் மகளுக்கு அவசரமாக அடுப்பை மூட்டி அதை சூடாக்கி தட்டில் போட்டு கலந்து தன் கையாலேயே ஊட்டி விடுவாள். சில சமயங்களில் அந்த சோறும் குழம்பும் இரண்டு பேருக்கும் போதாமல் போய்விடுவதும் உண்டு.
நீ சாப்பிடா கண்ணு, வளர்கிற குழந்தை, நல்லா படிச்சு பெரிய பட்டமெல்லாம் வாங்கி பெரிய வேலையில சேரணும், அதுக்கு உடம்பிலே தெம்பு வேணாம் தழுதழுப்பாள் அம்மாள். தான் பட்டினி கிடந்து தன்னை அன்போடும் ஆதரவோடும் வளர்க்கிறாள் தாய் என்று புரிந்து கொள்ளாத முடியாத பேதை சிறுமியானும் அப்போது. மித்திரனுக்கு பரோட்டா என்றால் மிகவும் பிடிக்கும். சில இரவு சாப்பாட்டுக்கு அவனுக்காக அவள் பரோட்டா செய்வது உண்டு. நெய்மணக்கும் பரோட்டாவை சுட சுட பரிமாறி காரசாரமான சப்ஜியையும் கணிசமாக தட்டில் வைப்பாள். அப்போது அம்மா அலமேலுவின் ஞாபகம் வரும். சுந்தரமூர்த்தியின் வீட்டிலே சமையல்காரியாக அம்மா வேலை பார்த்து கொண்டு அந்த பெரிய தோட்டத்து மூலையில் சிதிலமாகி விட்டிருந்த அந்த பழைய ஓட்டு வில்லை அவுட்ஹவுஸிலே வாழ்ந்த காலத்திலே காசிலிருந்து வார விடுமுறைக்கு வரும் பெண்ணுக்கு அவள் சுந்தரமூர்த்தி வீட்டில் சுட்டு போட்ட பரோட்டாவில் ஒன்றை கேட்டு எடுத்து வந்து சூடு ஆறு முன் ஓடி வந்து தட்டில் வைத்து குழம்போடு பரிமாறுவாள். சாப்பிடுமா கண்ணு, இந்த அரை வருஷ பரீட்சையிலே நல்ல மார்க் வாங்கினாப்புல முடிவிலும் வாங்கிடணும், நல்லா படிமா, காஸ்டல்லே சாப்பாடு வாய்க்கு ருசியாக கிடைக்குதோ என்னவோ, வயசு பொண்ணை ஒரு பக்கம் பத்திரமா விட்டு படிக்க வச்சாதான் எனக்கு நிம்மதியாக வேலை செய்ய முடியும் என்பாள் கனிவு பொங்கும் குரலில். ஞாயிறு மாலை அன்று அவள் திரும்ப ஹாஸ்டலுக்கு புறப்படும் பொழுது அலமேலுவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டுவிடும். எங்கேயோ ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் மகள் தன்னை பிரிந்து போவது போன்றதற்கு திகைப்புடன் கூடவே பஸ் நிலையத்தின் வழியாக வந்து கால்கடுப்பு நிற்பாள். பத்திரம், சிநேகிதர் சொன்னாங்க அது இதுன்னு தப்பு தண்டா காரியத்தை எதுவும் செஞ்சிடாதேம்மா, பத்திரம் பத்திரம், ஆயிரம் பத்திரங்களை சொல்லித்தான் அனுப்பி வைப்பாள். புடவை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டு நகர்ந்தோடும் பஸ்ஸை பல தடவைகள் திரும்பி பார்த்தபடி செல்லும் அம்மாவை நினைத்து அவள் மனம் பாகாக கரைந்து போகும். பாடுபட்டு நெற்றி வியர்வை நிலத்தில் விழ சுந்தரமூர்த்தி வீட்டில் மாடாக உழைக்கும் அம்மாவை அவள் படித்து சீக்கிரம் ஒரு வேலை தேடிக்கொண்டு அமைதியாக வைத்து காப்பாற்ற வேண்டும் என பலமுறை நினைத்து கொண்டதுண்டு. ஆனால் அவளது ஆசை நிறைவேறவே இல்லை. பட்டப்படிப்பு முடிந்ததும் முதல் வகுப்பிலே தேர்ந்து தங்கப்பதக்கம் வாங்கிய பெருமைக்குரிய மாணவியாக அவள் வெற்றி வாகை சூடியதை அவளது அருமை தாயார் பார்க்கவில்லை. இரத்த அழுத்தம் அதிகமாகி மூளையில் இரத்த குழல் வெடித்து மயக்கமான நிலையில் அவள் ஒரு நாள் இறந்து போனாள். தலையில் தொப்பியும் கருப்பு கோட்டுமாக சாரி சாரியாக நின்ற பெண்களுடன் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அன்று அவள் உடுத்தி கொண்டு கண்ணாடி முன் பார்த்து கொண்ட போது கட்டுப்படுத்த முடியாத ஓவென்று அழுதுவிட்டாள். தங்களது குழந்தைகளின் வெற்றியை பார்த்து களிக்க பெற்றோர்களும் அந்த பட்டமளிப்பு விழாவில் வேடிக்கை பார்க்க வந்து ஆவலோடு காத்திருந்தனர். அத்தனை காலம் அந்த காட்சியை காண ஆசைப்பட்டு அரும்பாடுபட்ட அவளது அன்னைதான் அங்கே இருக்கவில்லை.
மித்திரனுக்கு பரோட்டாவை பரிமாறும் போதெல்லாம் அம்மாவின் நினைப்பு அவள் தொண்டையை அடைத்துவிடும். ஏன் நீ வெறும் மோறு சோறும் சாப்பிட்றே? பரோட்டாவை தின்னால் உடம்பு ஊதிடணும் பயமா? லேசாக அவள் கன்னத்தை கிள்ளி விளையாடுவான் மித்திரன். காசிக்கு போனவர்கள் தங்களுக்கு பிடித்தமான ஒரு காயோ பழமோ ஏதோ ஒன்றை உணவில் பின்னர் ஒதுக்கி விடுவதாக சங்கல்பம் செய்து கொள்வார்களாம். பட்டமளிப்பு விழாவிற்கு பின் அவள் பரோட்டா சாப்பிடுவதை நிறுத்திவிட்டிருந்தாள். அம்மாவின் நினைப்பை மிக அழுத்தமாக உணர்த்திய அந்த உணவுப் பொருளை அவள் அம்மாவின் ஞாபகார்த்தமாக சாப்பிடாமல் ஒதுக்கிவிட்டிருந்தாள். வற்புறுத்தாதீங்க, எனக்கு இதை சாப்பிட பிடிப்பதில்லை, மறுத்து விடுவது வழக்கம். கடபுடவென்று வானம் உக்கிரமாக இடிமுழக்கியது. பளிச்சு பளிச்சென்று கண்ணை பறித்த மின்னல் ஜன்னல் திரையை ஊடுருவிக்கொண்டு உள்ளே பாய்ந்தது. மீண்டும் மழை சோவென்ற ஓசையுடன் பொழிய தொடங்கவே அவள் முனகிக் கொண்டு படுக்கையில் புரண்டாள். நெஞ்சிற்குள் அந்த பயங்கர நினைவு திடீரென்று எழுந்து புரண்டது. இரண்டு வீடுகளில் சமைத்து போட்டும் பற்றாக்குறையில் திண்டாடிய அம்மா அப்பொழுதுதான் சுந்தரமூர்த்தியின் வீட்டிலும் காலை வேளை மட்டும் சமைத்து கொடுக்க ஒப்புக்கொண்டிருந்தாள். பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருந்த அந்த பங்களா ஒரு பெரிய தோட்டத்திற்குள் வேப்பு மரங்கள் காடாக சூழ பொதிந்து கிடந்தது. சற்று தொலைவில் இசக்கியப்பன் குப் குப்பத்தில்தான் அவளும் அம்மாவும் ஒரு குடிசையை வாடகைக்கு எடுத்து கொண்டிருந்தனர். பள்ளிக்கூடம் அருகில் இருந்ததால் அம்மா அலமேலுவிற்கு அந்த இடம் வசிக்க சௌகரியமாக இருந்தது. ஆனால் அமைதி இருக்கவில்லை. சிறு குழந்தையான அவளுக்கு அப்போது எதுவுமே புரியவில்லை. இருட்டு முன் டிபன் செட்டுடன் ஓட்டமும் நடையுமாக அம்மா ஏன் இப்படி பேயை கண்டது போல் ஓடி வராங்க? வந்ததும் குடிசையின் கதவை ஓங்கி சாத்திக் கொண்டு பதை பதைப்புடன் சுவரிலே சாய்ந்து முகத்தில் வழியும் வியர்வையை துடைத்தபடி மெல்ல ஜன்னல் வழியே பலமுறை ஏன் எட்டி பார்க்கறாங்க? விழிப்பாள் அவள். அம்மா, என்னம்மா ஏன் எப்படியோ இருக்கிறீங்க? தாயின் தோளை பிடித்து கேட்டாள். வர வழியிலே இருளன் கோயில் இருக்குது பாரு, அதை இருட்டதுக்கு முன்னாடி தாண்டி வந்துடணும், இல்லாட்டி சனி பிடிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இருட்டி போயிட்டுதான் சனி பிடிச்சுக்க போகுதேன்னு பயம், அதான் ஓடி வந்தேன். அம்மா திணறுவாள். அன்று மாலை அவள் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தபோதுதான் பார்த்தாள். குடிசையிலிருந்த அவர்களது ஜாமான்களை எல்லாம் அம்மா அப்புறப்படுத்தி விட்டிருந்தாள். எஞ்சியிருந்தது ஒரு சிறு துணி மூட்டை. டிபன் செட்டை அவசரமாக திறந்து வைத்து, சாப்பிடு ஜல்தி, நாம கிளம்பணும் என்றாள் அம்மா. பசியால் சுருண்டு கொண்டிருந்த வயிற்றை முதலில் கவனிக்க அனு கையை கழுவிக்கொண்டு உட்கார்ந்து விட்டாள். அமைதியில்லாது அலமேலு அடிக்கடி ஜன்னல் வழியே வெளியே பார்ப்பதைக் கண்டு அவளுக்கு விந்தையாகத்தான் இருந்தது. என்னம்மா பார்க்குறீங்க? குழம்பு சோற்றை வாயில் அடைத்து கொண்டு கேட்டாள் மகள். மழை பெய்வது போல தோணுது, அதுக்குள்ளே கிளம்பிடணும். சோற்றை தின்றுவிட்டு டிபன் செட்டை கழுவி மூட்டைக்குள் அம்மா பத்திரப்படுத்துவதற்குள் வானம் பின்னும் கருத்து குமுற துவங்கியது.
கூரையை தூக்கிவிடும் போன்ற பேய்க்காற்று வேறு. அலமேலு யோசிப்பதற்குள் சோவென மழை பெரும் இரைச்சலுடன் கொட்ட ஆரம்பித்தது. குப்பத்தின் ஆரம்பத்திலே தெரிந்த முதல் குழல் விளக்கு பளிச்சென்று எரிய துவங்கியதைக் கண்ட அம்மா மூட்டையை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு மகள் கையை பிடித்து கொண்டு வெளியே புறப்பட்டாள். மழை கொட்டுதுமா? மகள் சினுங்கினாள். அலமேலு பிடிவாதமாக முழங்கால் மட்டும் வெளியே ஓடிய தண்ணீரில் கோபமாக மகளை பிடித்து இழுத்தபடி கொட்டும் மழையில் தொப்பலாக நனைந்தபடி நடக்க முயன்றாள். எதிரே சற்று தொலைவில் தெரிந்த குடையை கண்டதும் அரண்டு போனவளாய் அருகில் தெரிந்த குடிசை தாழ்வாரத்தில் மகளை சேர்த்து பிடித்தபடி பதுங்கிக் கொண்டாள். மழை சற்று ஓய்ந்து வானம் வெறுமையாக இடியுடன் உருமியது. சற்று தூரத்தில் ஒலித்த கடுமையான குரல் தெளிவாக அவளுக்கும் கேட்டது. ஏய் அலமேலு, கதவை திற மரியாதையா, இல்லே கதவை எட்டி உதச்சா உன் குடிசை கீழே விழுந்துடும். எங்கிட்டயா உன் சால்சாப்பு? ஆக்ரோசமான ஆண் பிள்ளையின் குரல். மகள் பேசாதபடி அவள் வாயை இறுக பொத்தினாள் தாய். விடவிடவென்று நடுங்கியபடி உட்கார்ந்திருந்தாள் என்பது அவளுக்கு புரிந்தது. நல்ல வேளை அந்த வீட்டிற்குடையவர்கள் உள்ளே மழைக்காக முடங்கி இருந்ததால் இவர்கள் வாயிலருகில் பதுங்கியிருப்பதை எட்டி பார்க்கவில்லை. அன்றிரவு நெடுநேரம் அவர்கள் இருவரும் அப்படியே ஒண்டிக் கொண்டிருந்தனர். பிறகு துணிவு திரட்டி கொண்டு அலமேலு தன் மகளை அழைத்து கொண்டு மழையில் நனைந்த சேலை தடுக்க மகள் தடுமாறியபடி நடக்க மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த சுந்தரமூர்த்தியின் பங்களா கேட்டை அணுகி கம்பியை பிடித்து பலமாக குலுக்கினாள். அப்பவே வரேன்னு சாமான்களை கொண்டு வச்சிட்டு போனவ இத்தனை நேரம் கழிச்சா வருவ? கோபத்தோடு இறைந்தபடிதான் சுந்தரமூர்த்தி அவர்களை வரவேற்றார். மழை வந்துடுச்சுங்க, வர முடியலை. பிள்ளை பள்ளிக்கூடத்திலிருந்து வர நேரம் ஆயிடுச்சு, அது வேறு தடங்கல், மன்னிச்சுக்கோங்க கூறிவிட்டு மகளுடன் தோட்டத்தின் கொடியிலிருந்த அவுட் ஹவுஸுக்குள் நுழைந்தாள். மாலையிலேயே வந்து இடத்தை பெருக்கி சாமான்களை ஒரு பக்கம் ஒழுங்காக வைத்து விட்டிருந்தாள். மங்கலாக எரிந்த மின் விளக்கு அடியில் பாயை விரித்து போட்டு ஈர உடையை மாற்றிக்கொண்டு தாயும் மகளும் படுத்தனர். புதிதாக இடமாற்றம் செய்து கொண்டு அந்த வீட்டின் வேலைக்காரி, சமையல்காரி என்று எல்லா வேலைகளையும் அம்மா ஏற்றுக்கொண்டதன் காரணத்தை பின்னர் தான் அவள் பெரிய பெண்ணாக வளர்ந்து உலக விவரம் புரியும் சமயம் தெரிந்து கொண்டாள். இசக்கியன் குப்பத்திலே ரவுடியென்று பிரசித்தி பெற்ற காசிலிங்கத்தின் கண்களில் அலமேலு பட்டுவிட்டிருந்தாள். புருஷன் இல்லாதவள், ஆனால் பூவும் பொட்டுமாக இளமையின் பளபளப்பிலே ஒரு சின்ன குழந்தையுடன் தனியாக வசிக்கும் இவளை நம்முடையவளாக்கி கொண்டு விட்டாள். காசிலிங்கம் அலமேலுவிடம் ஜாடையாக சொல்லி பார்த்தான். அவளை கடைசி வரை வைத்து காப்பாற்றுவதாக சத்தியம் செய்து கூட கொடுத்தான். கடைசியில் பயமுறுத்த ஆரம்பித்தான்.
காசிலிங்கம் என்றாலே அந்த குப்பமே பயத்தில் அலறும். அவனது விரோதத்தை அவ்வளவு எளிதில் சம்பாதித்துக் கொண்டு விட முடியுமா? சாக்கு போக்குகள் சொல்லி காலத்தை கடத்த பார்த்தாள். ஆனால் சண்டாளன் அசைந்து கொடுப்பதாக இல்லை. அன்று அவளுடைய வீட்டிலேயே குடியேற திட்டமிட்டுவிட்டு வரப்போவதாக அறிவித்திருந்தான். பொழுது சாஞ்சதும் வருவேன், உன் ஆட்டம் நம்ம கையில செல்லாது, கவனம் இருக்கட்டும் மிரட்டி விட்டு போயிருந்தான். ஓடிப்போன புருஷனுக்கு உத்தமியாக வாழ்ந்து தன் இளமை உணர்வுகளை அடக்கி கொண்டு வைராக்கியமாக பாடுபட்டு மகளை படிக்க வைத்து முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற லட்சியம் அலமேலுடையது. அவள் பாதை நடுவே பலிகாரன் குறுக்கிடுவதைக் கண்டு பதைத்து போய்த்தான் சுந்தரமூர்த்தியின் மனைவிடம் முறையிட்டு அவர்களிடம் முழுநேர வேலைக்காரியாக தஞ்சமடைந்து விட்டாள். அடிமட்டத்து குப்பத்து மக்களிடையே காசிலிங்கம் ஒரு வெறிநாய் என்றால் சுந்தரமூர்த்தி தம்பதியர் மேல்மட்டத்து மக்களிடையே பெரும் முதலைகள். நெருப்புக்கு தப்பி நீருக்குள் மூழ்கிய கதை அலமேலுவின் புத்திக்கு அப்போது அதெல்லாம் துல்லியமாக துலங்கவில்லை. தனக்கும் குழந்தைக்கும் இடம் கொடுத்து ஆதரவளித்து வேலையும் சம்பளமும் தந்து சோறு போட்டு காக்கும் மகராசன் சுந்தரமூர்த்தி என்று கடவுளுக்கும் அடுத்த ஸ்தானத்திலே அமர்த்தி வாயார புகழ்ந்து மனதால் வணங்கி கொண்டிருந்தாள். சுந்தரமூர்த்தி தம்பதிகள் ஆடம்பரமாக கார் ஆட்கள் என்று வசதியாக வாழ்ந்தனர். குழந்தைகள் கிடையாது என்ற ஒரே குறைதான். அதை உணர்ந்தவர்கள் போலவே அவர்கள் காட்டிக்கொண்டதில்லை. உயர்நிலை பள்ளி படிப்பு வரை அனு அம்மாவுடன் அந்த பழைய அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருந்தாள். அருகிலிருந்த பள்ளிக்கு சென்று வந்தாள். நல்ல மதிப்பெண்களுடன் தேறி நகரத்தில் இருந்த பிரபலமான பெண்கள் கல்லூரியில் உபகார சம்பளத்துடன் சேர்ந்த பின்னர் அவள் வெகு தூரம் பஸ் பயணத்தை தவிர்க்க, நன்கு படித்து மேற்படிப்பை தொடர என்ற பல காரணங்களால் ஹாஸ்டலிலேயே தங்கினாள். அம்மா சம்பாதித்த அனைத்து பணமும் அவள் படிப்பிற்கு செலவானது. அத்துடன் கடன் வாங்கியும் செலவழித்திருந்தாள். எல்லாம் பிறகுதான் அணுவுக்கு தெரிய வந்தது. அம்மாவின் உடல்நிலை அவ்வளவு சுகமாக இல்லாது போகவே அவளால் முன்போல் எல்லா வேலைகளையும் செய்ய முடியவில்லை. கல்லூரி படிப்பு முடிந்து வேலை தேட வீட்டோடு இருக்க வேண்டிய நிலை வந்தபோது அம்மாவுக்கு பதில் அணுவே அவர்கள் வீட்டு வேலைகளை செய்து கடன்பட்ட தொகையை சிறிது சிறிதாக கழிக்க நேர்ந்தது. சுந்தரமூர்த்தி தம்பதியரின் நடவடிக்கை பூராவையும் அலமேலு புரிந்து கொண்டு விட்டிருந்தாள். மகளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட நினைத்தாள். உடம்புக்கு முடியாத அடிக்கடி நோயாக படுக்க தொடங்கிவிட்டாள். சீக்கிரம் ஒரு வேலையை தேடிக்கிட்டு நீ உன் சொந்த சம்பாத்தியத்தில் சுதந்திரமாக வாழ முயல வேணும், யாரையும் நம்பாதே என்பாள். பிஎஸ்சி பரீட்சையை முடித்த சமயம் பட்டம் வாங்கின கோலத்தோடு உன்னை பார்க்கணும் என்பாள். ஆனால் அன்று இரவே இரத்த அழுத்தம் அதிகமாகி மயக்கம் போட்டு விழுந்தவள் நினைவு திரும்பாமலேயே போய்விட்டாள். கவலைப்படாதே அம்மா, நாங்கள் இருவரும் உன் வளர்ப்பு பெற்றோர்கள்னு நினைச்சுக்கொள்ளு. எங்களுக்கு குழந்தையா குட்டியா? இனிமேல் நீ ஏன் இந்த அவுட் ஹவுஸிலே அடைபட்டு கிடக்க வேணும்? பங்களாவில் எத்தனை அறைகள் இருக்கு, அதில் ஒன்றில் நீ இருந்துக்கோ. வயசு காலத்தில் எங்களுக்கு நீ துணையாகவும் உதவியாகவும் இருப்பே. சுந்தரமூர்த்தி அனுதாபப்பட்டார். இளவயசு பொண்ணு தன்னந்தனியா இருப்பது ஆபத்து. எங்களோட வளர்ப்பு மகள்னு நாலு பேர் நினைச்சா உனக்கு மதிப்பு தானே? சுந்தரமூர்த்தி மனைவி வேதவள்ளி வேப்பிலை அடித்தாள்.
அனுபமாவிற்கு நன்றி உணர்வு அதிகம் உண்டு. வேலைக்கு சோறு போட்டு இருக்க இடமும் பாதுகாப்பும் தந்த சுந்தரமூர்த்தி தம்பதியருக்கு தன் உடலால் உழைத்து ஈடு செய்ய விரும்பினாள். தக்க வேலை கிடைக்கும் வரை வயதாகி கொண்டிருக்கும் வேதவள்ளி அம்மாளுக்கு சமையல்காரியாக வீட்டு வேலைக்காரியாக முகம் கொடுக்காது வேலை செய்தாள். பொன் துடைத்த குந்துமணி அளவு தங்கனை அவள் மேல் இருக்கவில்லை. அம்மா அவள் படிப்பிற்காக கணிசமான கடனை வைத்துவிட்டு போயிருந்தது வேறு. அந்த நிலையில் அவள் அப்படி உழைக்கத்தான் கடமைப்பட்டிருந்தாள். அனுபமா படித்து விட்டோம் என்ற கர்வம் ஏதும் இல்லாமல் பணிவுடன் வேதவள்ளியின் அடிமையாக உழைத்தாள். காசிலிங்கத்தின் பிடியிலிருந்து தப்ப அம்மா ஒரு மலை இருட்டில் கனவேகமாக குடிசையை காலி பண்ணி கொண்டு ஓடினாள். மகளோ ஹரிநாதனின் பிடியிலிருந்து தப்ப இரவோடு இரவாக ரயில் பிடித்து வேறு ஊருக்கே ஓட வேண்டி வந்ததே. தனியாக பெண்கள் என்றதினால்தானே துரத்தி வரும் ஓநாய்களிடமிருந்தும் தாயும் மகளும் அப்படி ஓடினார்கள். எத்தனையோ முறை அவள் மித்திரனிடம் இவைகளையெல்லாம் மனம் விட்டு பேசத்தான் விரும்பினாள். அன்பும் பண்புமான அவளிடம் அவன் எதையும் மறைத்து வைக்க விரும்பவில்லை. ஆனால் மைத்ரேயி அம்மாள் திருமணத்திற்கு முன்னர் அவளை தனியே அழைத்து சொல்லிவிட்டாள். சலனமில்லாத ஆழமான குளத்தின் நீர்ப்பரப்பில் ஒரு சிறு கல்லை தூக்கி போட்டது போல ஆகும். ஆண் பிள்ளை எத்தனைதான் அன்பான கணவனாக இருந்தாலும் துளியளவு சந்தேகம் மனைவி மீது ஏற்பட்டு விட்டாலும் போதும், பிறகு வாழ்க்கை இருவருக்குமே நரகம்தான். என்கிட்ட சொன்ன அந்த விவரங்களை எல்லாம் மித்திரன்கிட்ட சொல்ல தேவையில்லை. அவன் உன்னை விரும்புகிறான், நீ அவனை மணக்க ஒப்புக்கொண்டாய். இரண்டு பேருமே இன்றும் நாளையும் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தியுங்கள். அது போதும். நேற்று பற்றின விவரமே வேண்டாம், புரியுதா? எச்சரித்தாள். வயதிலும் சமூக பணியிலும் உலக அறிவிலும் அவளை விட முதிர்ந்த மைத்ரேயி அம்மாளின் அறிவுரைகளை அவள் கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது நேற்றைய நினைவுகள் அவளை அலைக்கழிக்கின்றனவே. மழை இன்னமும் பெய்து கொண்டிருந்தது. ஆனால் லேசாக மனதிற்கு இதமாக பெய்தது. உறக்கம் வராத அவள் எழுந்து விளக்கை போட்டாள். மேஜை மேல் தன் கண்ணெதிரே அன்று மாலை அவள் கொண்டு வந்து வைத்துக்கொண்ட அவர்களது திருமண படத்திலிருந்து மித்திரன் அவளை பார்த்து சிரித்தான்.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.